வணக்கம் என்னுடைய பெயர் மனோகரன் சோமஹாலன் கலைப்பீட ஒன்றிய தலைவர் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அண்மைய சில நாட்களாக இலங்கையின் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர் தாயகத்திலே காணப்படுகின்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதனூடான மலை என்பது எங்களுடைய தமிழ் தேசத்து உறவுகளை மிகுந்த அனர்த்த ரீதியான பாதிப்புகளுக்கு இருந்தது அந்த வகையில் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தினை பொறுத்தவரையில் ஏராளமான மாணவர்கள் இந்த வெள்ள அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இருபத்தி ஏழாம் திகதி இருபத்தி எட்டாம் திகதி இருபத்தி ஒன்பதாம் திகதி இருந்த பரீட்சைகள் ஜாவம் பீடாதிபதியினுடைய மற்றும் துணைவேந்தருடைய உத்தரவின் பெயரிலே தள்ளி போடப்பட்டிருக்கின்றது அவ்வளவு தூரம் மழையினுடைய தாக்கமானது இங்கு அதிகளவாக காணப்படுகின்றது பல்கலைக்கழகத்திலே போதிய தங்குமிட வசதிகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் பல்கலைக்கழக சூழலை அண்டிய பகுதிகளில்தான் வாடகை கொடுத்து விடுதிகளில் தங்கி வருகின்றார்கள் அந்த நிலையில் அவ்வாறு தங்கி வருகின்ற விடுதிகள் யாவும் வெள்ளங்களால் நிறைந்து காணப்படுகின்றது வெள்ளங்களால் நிறைந்து ஏராளமான மாணவர்கள் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்திற்கு அழைப்படுத்தியிருந்தார்கள் எங்களால் இயன்ற உதவிகளை கலைப்பீடம் மாணவர்களுக்கு செய்திருந்தோம் உண்மையிலே இந்த வெள்ள அனர்த்தமானது தமிழ் பேசும் மக்கள் என்பதை தாண்டி எங்களுடைய கலைப்பீடத்தின் மாணவர்கள் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மிகுந்த ஒரு வேதனையையும் மிகுந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்திருக்கின்றது இந்த சவாலிலிருந்து இரண்டு நாட்களாக நாங்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினை பொறுத்தவரையில் இந்த வெள்ளையர்த்தத்திற்காக நாங்கள் இயன்றவரை எங்களுடைய நிர்வாக முகாமைத்துவங்களை செய்திருக்கின்றோம் நேற்றைய தினம் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியிருக்கின்ற தொள்ளாயிரம் மாணவர்கிற்கு கோண்டாவலில் இருக்கும் உமா சந்த்ரா என்ற அமைப்பினுடைய நிதி அனுசரணையுடன் ஆயிரத்தி இருபது மாணவர்களுக்கான இரவு நேர உணவினை கலைப்பீட மாணவர் ஒன்றியம் வழங்கியிருந்தது மேலும் இன்றைய தினம் காலமை பல்கலைக்கழக விடுதிகளுக்கு வெளியில் இருக்கின்ற கலைப்பீட மாணவர்களுக்கு கலைப்பீடத்தினுடைய முன்னூறு மாணவர்களுக்கு காலை நேர உணவினை நாங்கள் வழங்கியிருந்தோம் இது தவிர மாணவர்களுக்கு திடீர் அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது கலைப்பீட மாணவர் ஒன்றியமும் கலைப்பீட மாணவர்களும் கலைப்பீடத்தினுடைய நிர்வாகத்தினரும் குறிப்பாக பீடாதிபதி எங்களுடைய விரிவுரையாளர்கள் ஜாவரம் மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருந்தோம் உண்மையிலேயே இந்த வெள்ள அனர்த்தமானது ஒரு மிகுந்த இடர்களை எங்களுக்கு அளித்திருந்தாலும் இந்த இடர்களை தாண்டி பயணிக்க வேண்டிய ஒரு தேவையில் இருக்கின்றோம் காபோதா உயர்தரம் மாணவர்களுடைய பரீட்சைகள் என்று அனைத்தும் பிற்போடப்பட்டிருக்கின்ற நிலையில் கல்வி ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த இடர் அனர்த்தமானது எங்களுக்கு ஒரு மிகுந்த தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றது மேலும் மலைகள் தொடரும் பட்சத்தில் மேலும் அனர்த்தங்கள் தொடரும் பட்சத்தில் எங்களுடைய கலைப்பீடத்தினுடைய மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஏதாவது உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் சமூகத்தில் உள்ள பெரிய நபர்கள் புலத்தில் உள்ள நபர்கள் அதற்கான நிதிகளையும் அதற்கான பொருளுதவிகளையும் எங்களுக்கு செய்து கொடுப்பீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம் இவ்வாறான ஒரு நிலையில் தொடர்ச்சியாக கலைப்பிடத்தின் கலைப்பட மாணவர்களுடைய என்பது தமிழ்த் தேசிய அரசியல் அன்று தொடக்கம் ஒன்றுவதை பயணித்துக் கொண்டிருக்கின்றது அண்மையிலே யாழ் மாவட்டத்துக்கு வருகை வந்திருந்த சீன தூதுவர் மக்கள் மாற்றத்தினை நோக்கி பயணிப்பதாகவும் அவர்கள் மாற்றத்திற்கான தீர்வினை நோக்கி பயணிப்பதாகவும் அந்த கருத்தினை பதிவு செய்துள்ளார் காணாமலாக்கப்பட்டோர் அரசியல் கைதிகள் மற்றும் தமிழர்களுடைய தீர்வும் அவ்வாறானதாகவே அமைவதாகவும் அவருடைய கருத்து புறப்பட்டிருந்தது கலைப்பட மாணவர்களுடைய முறை போன்ற வகைகளிலும் தொடர்ச்சியாக பல்கலை பல்கலைக்கழகம் அழைப்புகளை நாடுகின்றும் அதனை தொடர்ச்சியாக புலப்படுத்துவதில்லை என்பதிலும் கலைப்பு இடம் மாணவர் ஒன்ற ஒன்றியம் என்ற வகையிலும் பெரும்பாலும் தமிழ் மக்களுடைய நிலை என்ற வகையிலும் எந்த ஒரு நாடும் எங்களுக்கு எதிரி நாடுமல்ல நட்பு நாடுமல்ல என்பதுதான் எங்களுடைய தத்துவமாக இருக்க வேண்டும் அதில் நாங்கள் மிக நூறு வீதம் தெளிவாக இருக்கின்றோம் தமிழ் மக்களினை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள் இந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்பது வெறுமனே உயிர் ரீதியாக மாத்திரமல்ல பண்பாடு ரீதியாக கலாச்சார ரீதியாக வாழ்வியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக ஒவ்வொரு விடயத்திலும் தமிழ் மக்கள் கட்டமைக்கப்பட்டு இனப்படுகொலை செய்து வருகின்றார்கள் இந்த இனப்படுகொலை செய்வது அரசாங்கங்கள்லான் என்று கூறுவது எங்களுடைய மிகப்பெரிய பிழை ஒரு அரசறிவியல் துறை மாணவனாக நான் மிகத் தெளிவாக சொல்கின்றேன் இன்று திரு சீன தூதுவர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நாங்கள் அவருக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவு படத்தில் சொல்கின்றோம் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்று வரை கிடைக்கப்படவில்லை அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை தமிழர்களுடைய இனப்பாடுகளை இன்று வரை தொடர்ந்து வருகின்றது தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக இன்று வரை அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார் அந்த அடக்குமுறைகளுடைய வீரியமும் அந்த அடக்குமுறைகளுடைய வெளிப்படுத்துகைகளும் மா மாறியிருக்கின்றதை தவிர தமிழ் மக்கள் இன்றும் ஒரு அடக்குமுறைக்கப்பட்ட தேச தேசிய இனமாகத்தான் இருக்கின்றது இன்று வரை தமிழர்கள் ஒரு தேசிய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனமாகத்தான் இருக்கின்றது அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலினை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்களினுடைய அரசியலை தீர்மானிப்பது என்பது எந்த வகையிலும் பொருத்தமில்லாத ஒரு விடியம் ஏனென்றால் வெறுமனை பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அல்ல அதனையும் தாண்டி தமிழ் மக்களினுடைய அரசியல் இருக்கின்றது ஆகவே எங்களுடைய பல்கலைக்கழக மாணவரொன்றியமும் கடந்த முறை அறிக்கையிலே அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தது ஆகவே இன்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்கின்றது காணாமலாக்கப்பட்ட அம் விடயம் இன்று வரை எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது இதற்கு இதாக இந்த விடயங்கள் ஜாவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தில் ஒன்றியம் இன்றும் உறுதியாக இருக்கின்றது அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை எங்களை பொறுத்தவரையில் இது நடந்தது ஆள் மாற்றமே தவிர ஆட்சி மாற்றம் இல்லை கடற்கரையிலும் இது உண்மையில் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லணும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களே என்றா அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ன நடந்ததுன்னு நீங்கள் தெளிவாக சொல்லணும் இது ஏனெண்டா நான் மாணவர் ஒன்றியத்தை தாண்டி ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு மனிதராக இதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படி காணாமல் ஆட்களுக்கு இது நடந்திருந்தால் அது சம்பந்தமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படலாம் வழக்கு தொடுக்கப்பட்டால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் ஜாவும் கூண்டிலே ஏற்றப்படலாம் அந்த வகையில் அவர் அங்கம் வகிக்கின்ற கட்சியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ஒரு இனப்படுகொலையை செய்த கட்சிதான் அவர்களும் எதற்கும் சலைத்தவர்கள் அல்ல ஆகையால் தங்களுடைய இனப்படுகொலை விவகாரம் வெளியில் வந்துவிடும் என்பதற்காக அந்த வடிவத்தை அவர் குறிப்பிட்டிருக்கலாம் தொடர்ச்சியாக இந்த பொழுது கலைப்படர் மாணவர் மூலியமாக சமூகத்திற்கு ஏதாவது பணிகள் உங்களால் ஆற்றக்கூடியதாக இருக்கின்றதா இல்லாத இது தொடர்பாக தொடர்ச்சியான மாணவர்களிட உயர்கல்வி நில பாதிப்புகள் தொடர்பில் எப்படி அமைந்திருக்கு கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சமூகத்தோடு இணைந்து செயற்படுவதற்கு மிக மிக விருப்பப்படுகின்றது நாங்கள் கலைப்பீட மாணவர் ஒன்றியமாக பொறுப்படுத்ததிலிருந்து சமூகத்துடன் இணைந்து மூன்று வேலை திட்டங்கள் செய்திருக்கின்றோம் முதலாவது கார்த்திகை பூக்கள் எனப்படுகின்ற வேலை வேலைத்திட்டம் ஒன்று ஆரம்பித்திருக்கின்றோம் புத்தக ஜாசகன் எனப்படுகின்ற ஒரு வேலை திட்டம் ஆரம்பித்திருக்கின்றோம் நூல்கள் ஜாவற்றையும் கிராமத்தில் இருக்கின்ற நூலகங்களுக்கு அன்பளிப்பு செய்கின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம் அதன் அடிப்படையில் நான்கு கட்டங்களாக அந்த நூல்களை நாங்கள் அன்பளிப்பு செய்திருக்கின்றோம் இது இதில் எங்களுடைய விரிவுரையாளர்கள் எங்களுடைய பீடாதிபதி என மாணவர்கள் என்று நிறைய பேரில் பங்காற்றி கொண்டிருக்கிறோம் அது சம்பந்த அது தவிர இன்றைக்கு சமூகத்தில் வெள்ள அனர்த்தங்களை ஏற்படைக்க கழிப்பிட ஒன்றியம் முதற்கட்டமாக மாணவர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்கின்றது மேலும் இந்த உடல் இணர்த்தம் தொடர்புகின்ற பட்சத்தில் நாங்கள் ஒரு சமூகத்தில் பொறுப்பு பொறுப்புள்ள பொறுப்புமிக்க மனிதர்களாக நாங்கள் சமூகத்துக்கு தேவையான விடயங்களை எங்களால் இயன்ற விடயங்களை நாங்கள் செய்ய கடமைப்பட்டுக்கிறோம் எங்களால் உறுதி கூர்ன்னு சொல்ல முடியாது எங்களோட வலுவுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட வலுவுக்கு என்ன விடயங்கள் எளிமையாக இருக்கின்றதோ அவ்வளவு விடயத்தையும் ஒன்றியம் செய்யும் மாணவர் ஒன்றியம் என்பது குறிப்பாக ஒன்றியம் தாண்டி ஜாழ்ப்பாணப் பல்கலைக்கழகம் என்பது தமிழ்மேசும் மக்களுடைய அடிநாதம் இருதயநாதம் அந்த கடமையை ஜாழ்ப்பாணப் பல்கலைக்கழகம் ஒன்றியம் தொடர்ந்து செய்யும் செய்து கொண்டே இருக்கும்